மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம்.
இது அரசியல் வழங்குவதற்காக நான் தினேஷ்.
தாக்கமும் பின்னணியும் நான் நிரோஷா.
Taste Daily. Taste the Daily.
அப்புறம் நிரோஷா, இன்னைக்கு என்ன அரசியல்ல பார்க்க போறோம்?
வழக்கம் போலதான் தினேஷ், நிறைய விஷயம் இருக்கு. அதுல ஃபர்ஸ்டா வந்து பாத்தீங்கன்னா cv.சண்முகம் இருக்கார்ல அதிமுக, அவரு வந்துட்டு நம்ம ஸ்டாலினை பத்தி அவதூறா நிறைய பேசிட்டாரு.
ம் ம்
சோ அது எல்லாமே தப்பு, கண்டிப்பா நீங்க வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்ல இருந்து சொல்லியிருக்காங்களாமே, என்ன விஷயம்?
அதாவது 2022ஆம் ஆண்டு தமிழக அரசை கண்டிச்சு அதிமுக சார்பா விழுப்புரம் மாவட்டத்துல செஞ்சி அந்த இடத்துல வந்து என்ன பண்ணாங்கன்னா ஒரு பொதுக்கூட்டம் ஒன்று நடந்திருக்கு.
ம் ம்
அந்த பொதுக்கூட்டத்துல வந்து தமிழ்நாடு அரசு மாத்திரம் இல்லாம தமிழ்நாட்டு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களை குறித்து அவதூறா பேசியிருக்காரு நம்ம cv shanmugam. இவர் வந்து ராஜ்யசபா எம்பியாவும் இருக்கார் அதிமுக சார்பா.
ம்
இந்த பேச்சை குறித்து திமுக சார்பில் என்ன பண்ணாங்கன்னா கேஸ் ஒன்று ஃபைல் பண்றாங்க. இது விழுப்புரம் மாவட்டத்துல 4 பிரிவின் கீழே வந்து என்ன பண்றாங்கன்னா இந்த கேஸ் வந்து என்ன பண்றாங்க ஃபைல் பண்ணி அங்க நடக்குது.
ம்
இதை வந்து என்ன பண்றாரு, இந்த கேஸ் வந்து வித்ட்ரா பண்ணணும், இது வந்து கேஸ் வந்து தள்ளுபடி பண்ணணும், அதுக்காக என்ன பண்றாரு ஒரு பெட்டிஷன் போறாரு. ஆனா இது வந்து என்ன பண்றாங்கன்னா விழுப்புரம் கோர்ட் வந்து என்ன பண்றாங்க நிராகரிக்கிறாங்க சி.வி.
ம் ம்
சண்முகத்து பெட்டிஷனை. அது என்ன பண்றாரு, உயர் நீதிமன்றத்துக்கு போறாரு. உயர் நீதிமன்றத்துல போகணும்னு 2 கேஸை வந்து என்ன பண்றாங்கன்னா வித்ட்ரா பண்றாங்க, தள்ளுபடி பண்றாங்க.
ம்
ஆனா 2 கேஸ் வந்து நாங்க தள்ளுபடியே பண்ண முடியாது, ஏன்னா நீங்க பேசுனது வந்து தப்பு, ஒரு மக்கள் பிரதிநிதித்துவமா இருந்து இந்த அளவுக்கு நீங்க பேசக்கூடாது, அதனால பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி ஸ்ட்ரிக்டா சொல்லிடுறாங்க. இதை எதிர்த்து என்ன பண்றாரு, உச்ச நீதிமன்றத்துல மேல் மனு தாக்கல் பண்றாரு.
ம்
இந்த 2 வழக்கையும் வந்து தள்ளுபடி பண்ணணும், விசாரணை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு cv shanmugam தரப்புல உச்ச நீதிமன்றத்தை நாடுறாங்க.
ம்
இதனுடைய தீர்ப்பு வந்து வந்திருக்கு நம்ம சி.வி. சண்முகத்துக்கு ஆபீஸ்ல லெப்ட் ரைட்னு வாங்கியிருக்காங்க உச்ச நீதிமன்ற நீதிபதிகள்.
ம் ம் ம்
என்னன்னா நீங்க ஒரு மக்கள் பிரதிநிதி, அதாவது நீங்க ராஜ்யசபா எம்பியா இருக்கீங்க, மக்கள் பிரதிநிதி, நீங்க மக்கள் பிரதிநிதியா இருந்து ஒரு தமிழக முதலமைச்சரை இந்த அளவுக்கு கேவலமா அவதூறா பேசலாமா, இந்த வார்த்தைகளை வந்து நீங்க யூஸ் பண்ணலாமான்னு சொல்லிட்டு ஜட்ஜி வந்து என்ன பண்றாரு, cv shanmugam use பண்ண வார்த்தைகள்லாம் படிச்சு பார்த்து ரொம்ப அப்செட் ஆயிட்டாரு ஜட்ஜி.
ஆமா. ம்
இந்த அளவுக்கு நீங்க பேசலாமா, ஒரு முதல்வரை நீங்க இந்த அளவுக்கு கீழ்தனமா அவதூறா பேசலாமா, இது மன்னிக்கவே முடியாது, இந்த கேஸ் வந்து தள்ளுபடி பண்ண முடியாது, ஒருவேளை நீங்க பகிரங்க மன்னிப்பு பிரமாண பத்திரத்தால நீங்க வந்து என்ன பண்ணணும், மன்னிப்பு கேட்கணும், இதுக்கப்புறம் இந்த மாதிரி சம்பவங்கள் வார்த்தைகள் நான் யூஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பிரமாண பத்திரம் தாக்கல் செய்தா இதை வந்து விசாரணைக்கு எடுத்துக்கலாம், அதாவது நீங்க வந்து கேஸ் தள்ளுபடி பண்ண சொல்றீங்களா அந்த பெட்டிஷன் வந்து விசாரணைக்கு எடுத்துக்கலாம், இல்ல கட்டி உங்க மேல தக்க நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்ற மாதிரி லெப்ட் ரைட் வாங்கியிருக்காங்களா.
ம் ம்
என்னன்னா வாய் இருக்குதுன்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கு பேசக்கூடாது. அதாவது திமுகவை வந்து அசை போடுற மாதிரி என்ன பண்ண முடியாது, நிறைய வார்த்தைகளை வந்து நீங்க என்ன பண்ண யூஸ் பண்ணி இது பண்ண முடியாது. அதுக்கு ஒரு தக்க பாடம் தான் இந்த cv shanmugam கேஸ்ல.
ம்
ஏன்னா வந்து இவங்க வாய் இருக்குதுன்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கு பேசிட்டு என்ன விஷயம் ஏது விஷயம்னு தெரியாமையே வாய்க்கு வந்ததெல்லாம் பேசக்கூடாது.
ஆமா.
அந்த ஒரு விஷயத்துலதான் உச்ச நீதிமன்றம் வந்து லெஃப்ட் ரைட் வைங்க. அதுவும் நீங்க மக்கள் பிரதிநிதி, ஒரு எம்பியா இருந்துட்டு இந்த அளவுக்கு கேவலமா கீழ்த்தனமா பேசலாமா அப்படின்ற மாதிரி லெஃப்ட் ரைட் வாங்கியிருக்கலாம்.
ம்.
இது அதிமுக சைட்ல ஒரு பெரிய அடின்னு பார்க்கலாம்.
ம்.
சி.வி சண்முகத்துக்கே ஒரு பெரிய அடிதான் அப்படின்ற மாதிரி கூட சொல்லலாம்.
ம்.
ஸோ இந்த விஷயம் வந்து ரொம்ப வைரலா போயிட்டு இருக்கு. சி.வி சண்முகம் வந்து பகிரங்க மன்னிப்பு கேட்கணும், அதாவது தமிழ்நாடு முதல்வர் மு.க. ஸ்டாலினை பத்தி அவதூறா பேசினதுக்கு பகிரங்க மன்னிப்பு கேட்கணும், பிரமாண பத்திரம் தாக்கல் செய்யணும் அப்படின்ற மாதிரி கோர்ட் நேற்று வந்து நான் சொல்லியிருக்காங்க, தீர்ப்பு வழங்கியிருக்காங்க.
ம்.
கூடிய விரைவில் வந்து இவர் பகிரங்க மன்னிப்பு கேட்பாரு. நாங்க வந்து தமிழ்நாடு முதலமைச்சரை பேசுனது தப்பு தான், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு சி.வி சண்முகம் தரப்புல பிரமாண பத்திரம் தாக்கல் செய்யறதுக்கு ரெடியா இருக்காங்க.
கரெக்ட். அதாவது இது வந்து அடுத்தடுத்து வந்து பேச போறவங்களுக்கெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். தேவையில்லாம தலைவர்களை வந்து பேசுறதோ, அவமரியாதையா பேசுறதோ, அவதூறா பேசுறதோன்றது தேவையில்லாத ஒரு விஷயம். அவங்கவுங்க கட்சிக்கு தேவையான விஷயத்த மட்டும் மேடை போட்டு பேசினா அதுவே நல்லதா இருக்கும். அதை விட்டுட்டு மத்தவங்களை தாக்கி பேசுறது, இப்போ இதை வந்து மன்னிப்பு கேட்கணும், எதுக்கு பேசணும், எதுக்கு மன்னிப்பு கேட்கணும் அப்படின்ற மாதிரி இருக்கு.
அதாவது எதிர்கட்சியா இருக்கும்போது விமர்சனங்கள் வைக்கலாம், அதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை.
ம். ஆமா.
ஒரு அரசு வந்து ஏன்னா விமர்சனங்கள் வந்தாதான் அரசு வந்து என்ன பண்ணும், சீரா வந்து நடைபெறும்.
ம்.
ஏன்னா வந்து ஒரு தப்புன்னா சுட்டி காட்டினாதான், எதிர்கட்சியில இருக்கிறவங்க சுட்டி காட்டினாதான் அதை சீர் செஞ்சு தவறான வழியில போகாம நேர் வழியில போறதுக்கு அரசாங்கம் வந்து போகணும்.
ஆமா. ம். ஆமா.
இதுக்கு வந்து எதிர்கட்சிகளோட விமர்சனங்கள் கருத்துக்கள் மிக மிக முக்கியமா இருக்கு.
ஆமா.
அது வந்து யாரும் மாற்று கருத்து சொல்லவே முடியாது.
ம்.
ஆனா அவதூறா பேசக்கூடாது. அதாவது வாய்க்கு வந்த மாதிரி ஒரு முதல்வர் வந்து பொது வெளியில வந்து நீங்க இந்த அளவுக்கு வந்து அவதூறா பேசக்கூடாது அப்படின்றது தான் நீதிபதிகளை வந்து என்ன பண்ணிருக்காங்க, கண்டிச்சிருக்காங்க.
ம். ம்.
அது நீங்க மக்கள் பிரதிநிதியா இருந்து இந்த அளவுக்கு கேவலமா கீழ்தனமா பேசுறீங்களே, இதை வந்து நீங்க தவிர்க்கப்படணும்.
ம்.
இதுக்கு வரும் காலங்கள்லயும் சி.வி சண்முகத்தால இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் வராது அப்படின்றத நீங்க வந்து பிரமாண பத்திர தாக்கல் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, அசூரன்ஸ் கொடுக்குறாங்க, கேக்குறாங்க.
ம். ம். ம்.
ஏன்னா சி.வி சண்முகம் இந்த மாதிரி வார்த்தைகளை யூஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னு நீங்க அசூரன்ஸ் கொடுங்க, பிரமாண பத்திரமா தாக்கல் பண்ணுங்க, அதுக்கப்புறம் இந்த கேஸ் எடுத்து நீங்க தள்ளுபடி பண்ணலாமா வேண்டாமான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் டிஸ்கஷன் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம். ம். பரவாயில்ல, சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரு கரெக்டான டெசிஷன் எடுத்துதான் எல்லாருக்கும் முன் உதாரணமா இருக்கணும் அப்படின்ற மாதிரி இதை பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும் தினேஷ்.
ம் ம்
பாஜகவை தொடாம நம்மளால இருக்கவே முடியாது. ஸோ அந்த வகையில வந்து பாஜகல இருக்கக்கூடிய நிதின் கட்காரி இருக்காருல்ல, அவரே என்ன சொல்லியிருக்காருன்னா, அடுத்த முறை பாஜக வெல்லுமா வெல்லாதானே தெரியலையே, டவுட்டா இருக்கேன்னு சொல்லியிருக்காரு.
ஆமா,
என்ன விஷயம்?
அதாவது மகாராஷ்டிரால வந்து சட்டசபை எலெக்ஷன் நடக்க போகுதுல, இதற்கான பிரச்சார பீரங்கியா மாறி இருக்காங்க நம்ம பாஜகல இருக்கிறவங்க எல்லாருமே.
ம். ம்.
அதன் ஒரு பகுதியா தான் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர், மத்திய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நம்ம நிதின் கட்கரி என்ன பண்ணியிருக்காரு, நாக்பூர்ல ஒரு பொதுக்கூட்டத்துல பேசியிருக்காரு.
நிதின் கட்காரி. ம்.
இப்ப அவங்க வந்து ஷிண்டே தலைமையிலான அரசாங்கம் வந்து அங்க ஆண்டிருக்கு.
ம்.
பாஜக, ஷிண்டே, அஜித் பவார் இவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணிருக்காங்க, கூட்டணியில களம் காண்றாங்க, ஆட்சி அமைச்சுட்டு இருக்காங்க.
ஆமா.
இப்போ அவங்க தலைமையில வந்து என்ன பண்றாங்க, களம் காண்றாங்க. இதெல்லாம் ஒரு புறம் இருக்கும் பொழுது பொதுக்கூட்டத்துல நிதின் கட்கரி சொன்னா, அதாவது இந்த வாட்டி, அதாவது அடுத்த முறையும் பாஜக தான் இங்க ஆட்சி ஆளுன்னு சொல்லிட்டு அவ்வளவு கான்பிடண்டா சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு பேசியிருக்காரு.
ம் ம்
அப்படின்னா அவருக்கே வந்து கான்பிடென்ட் இல்ல, திருப்பி ஆட்சி அமைக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு. சோ அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இங்க எந்த ஆட்சி வந்தாலும் ராம்தாஸ் அத்வாலேக்கு அமைச்சரவையில கன்ஃபார்மா அவருக்கு சீட் இருக்கு அப்படின்ற மாதிரியும் ஒரு சிறுபலையில ஏற்படுத்துற மாதிரி என்ன பேசியிருக்காரு.
ம் ம்
குறிப்பா வந்து சொன்னார்ல, கன்ஃபார்மா அடுத்த முறையும் பாஜக இங்க ஆட்சி அமையுமா அமையாதா அப்படின்னு கன்ஃபார்மா சொல்ல முடியாது சொல்லணும்.
ஆமா.
இவர் சுதாரிச்சு என்ன பண்ணாரு, இந்த மாதிரி சிறுபலைகளை எடுத்து பேசியிருக்காரு.
ம்
என்ன ஒரு விஷயம்னா, ஷிண்டே தலைமையிலான சிவசேனாவும் அஜித் பவார் தலைமையிலான தேசியவாத காங்கிரசும் பாஜகவும் அவங்க கூட்டணி ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க.
ம் ம்
ஏன்னா சிவசேனாவும் தேசியவாத காங்கிரசும் எந்த அளவுக்கு பிரிச்சாங்க பாஜக அப்படின்றது நாடறிஞ்சு தெரிஞ்ச ஒரு விஷயம். மகாராஷ்டிரால ஒரு பெரிய கட்சிகளை வந்து இரண்டா பிரிச்சு குறுக்கு வழியில பாஜக ஆட்சியை பிடிச்சாங்க அப்படின்றது நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். சோ அதே ஒரு பிளான்ல தான் இப்போ என்ன பண்றாங்கன்னா, காங்கிரஸ் தாக்கரே தலைமையிலான சிவசேனாவும் சரத்பவார் தலைமையிலான தேசியவாத காங்கிரசும் கூட்டணியா அமைச்சு என்ன பண்றாங்கன்னா அங்க களம் காண்றாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு புறம் இருக்கும்போது ராம்தாஸ் அத்வாலே என்ன சொல்றாருன்னா, எங்களுக்கு வந்து லாஸ்ட் டைமே வந்து அமைச்சரவையில வந்து எங்களுக்கு சீட்டு கிடைச்சிருக்கணும், அஜித் பவார் உள்ள வந்ததுனால எங்களுக்கு அங்க சீட்டு மறுக்கப்பட்டது, இந்த தடவை கண்டிப்பா வந்து எங்களுக்கு அமைச்சரவையில கண்டிப்பா வந்து இடம் கொடுப்பாங்க அப்படின்னு நாங்க நம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா ஒரு புறம் வந்து அங்க வந்து என்ன பண்றாங்கன்னா, துணை முதலமைச்சர் பதவி எங்களுக்கும் வேணும்னு சொல்லிட்டு அஜித் பவார் ஒரு பக்கம் போர்க்கொடி தூக்கியிருக்காரு.
ம்
இல்ல இல்ல எங்க தலைமையில தான் கூட்டணி அமையணும்னு சொல்லிட்டு பாஜக ஒரு புறம், இல்ல என் தலைமையில தான் கூட்டணி அமையணும்னு சொல்லிட்டு ஷிண்டே ஒரு பக்கமும் அடிச்சுக்கிறாங்களா.
ம் ம்
பாஜகல ஒரு பெரிய பிளவு உண்டு போயிட்டு இருக்கு அப்படின்னு. ஆனா காங்கிரஸ் தலைமையிலான இந்தியா கூட்டணி வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா தெளிவா இருக்காங்களா, யாரு அதிகமா வந்து இது பண்றாங்களோ யாருக்கு வேணா யாரானா ஆட்சி வேணா, ஆனா நம்ம ஆட்சி அமையணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து தெளிவா இருக்காங்களாம்.
ம்
சோ இதன் மத்தியில நிதின் கட்காரி இது மாதிரி பேசுறது வந்து ஒரு பேசும் பொருளா தான் ஆயிருக்கு. ஏன்னா உண்மையை சொல்றவங்க தெய்வத்துக்கு சமம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
ஆமா ஆமா
அவருக்கே தெரியுது அடுத்த முறை ஆட்சிக்கு நம்ம வரமாட்டோம் அப்படின்றது அவருக்கே தெரியுது.
ஆமா. ம்
அதனாலதான் அவர் உண்மையை வந்து என்ன சொல்லியிருக்காரு, நெக்ஸ்ட் டைம் வந்து நாங்க ஆட்சிக்கு வருவோமா வராதான்றது எங்களுக்கு ஒரு பெரிய டவுட்டு அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருக்காங்க.
ம்
இது பேசும் பொருளும் ஆயிருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம் மகாராஷ்டிரால என்ன குழப்படியில பாஜக என் உள்வெளி அடிச்சு ஆட்சி அமைக்கிறாங்களா இல்ல மக்கள் சரியான ஒரு தீர்ப்பு தராங்களான்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.
கண்டிப்பா இதை வந்து வேற யாராவது சொல்லியிருந்தா கூட நமக்கு ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. பட் பாஜக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தலைவரே வந்து இந்த மாதிரி சொல்லி ம்
அதுவும் மூத்த அமைச்சர் அவர் தான் நெக்ஸ்ட் பிரைம் மினிஸ்டர்ன்ற மாரி கூட பேசிக்கிறாங்கன்னா பாத்துக்கங்களேன்.
ம் ஆனா அவர் வாயால இப்படி ஒரு வார்த்தை வந்திருக்கு அப்படின்னா அதுல அப்ப எவ்வளவு பெரிய ஒரு உள்கட்சி பூசல் நடக்குது, எவ்வளவு அளவுக்கு அவருக்கே வந்து உண்மை தெரிஞ்சிருக்கு அப்படின்றத வந்து நம்ம உண்மையிலே பாராட்டணும்.
ஸோ மக்களுமே அவங்களே சிந்திக்கிறாங்க அப்படின்றப்போ மக்கள் நம்மளுமே வந்து சிந்திச்சுதான் ஒவ்வொரு விஷயமும் செயல்படணும். இதுக்கப்புறம் நம்ம வரப்போற ஒவ்வொரு எலெக்ஷன்லயுமே ரொம்ப வந்து கான்சியஸா வந்து ஓட்டு போடணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அப்பதான் நம்மளோட வீட்டையோ சரி நாட்டையோ சரி எல்லாத்தையும் நம்மளால காப்பாத்திக்க முடியும். அப்புறம் தினேஷ், இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, லட்டுல இதை கலந்தாங்க அதை கலந்தாங்கன்னு அது ஒரு சர்ச்சையாச்சுல. அதே மாதிரி பழனி பஞ்சாமிர்தத்துல ஏதோ கலந்துட்டாங்கன்னு சொல்லி டைரக்டர் மோகன்ஜி வந்து ஏதோ இப்போ சர்ச்சையாயிட்டு அரஸ்லாம் பண்ணிருக்காங்களாமே.
அதாவது டைரக்டர் மோகன்ஜி அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திரௌபதி, பகாசுரன் அது மாதிரி படங்கள் எடுத்து அதுலயும் சர்ச்சைக்குள்ள அவர் மாட்டினாரு.
ம் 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 ம்
ஏன்னா அவர் வந்து ஒரு விதமான அரசியல் பேசுறாரு அப்படின்ற மாதிரிலாம் நிறைய விமர்சனங்கள் வச்சாங்க.
ம்
அவர் மேல நிறைய சர்ச்சைகள்லாம் இருந்தது. அதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். திருப்பதி லட்டுல வந்து பன்றி கொழுப்பு, அப்புறம் மாட்டு கொழுப்பு, அப்புறம் வந்து மீன் எண்ணெய் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி லட்டு தயாரிக்கிறாங்க. இது வந்து எவ்வளவு அப்பட்டமான ஒரு விஷயம்.
ம்
ஏன்னா வைணவத்துக்காக மாறி நிறைய பேர் புனிதர்களா இருக்காங்க. அந்த மாதிரி விஷயங்களை இது மாதிரி விளையாடுறீங்களே, இதெல்லாம் எவ்வளவு ஒரு கண்டிக்கத்தக்கதான ஒரு விஷயம், இதெல்லாம் தண்டனை கொடுக்கணுங்க அப்படின்ற மாதிரிலாம் இவர் வந்து சர்ச்சையான ஒரு கருத்துலாம் சொல்லியிருந்தாரு.
ம்
இந்த கருத்து சொன்னது மாத்திரம் இல்லாம நம்ம பஞ்சாமிர்தத்துல, நம்ம பிரபலமான ஒரு கோயில்ல பஞ்சாமிர்தம் பிரசாதமா கொடுக்குறாங்களா, அந்த பஞ்சாமிர்தத்துல கருத்தடை மாத்திரெல்லாம் கலக்குறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு இவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, பேட்டி கொடுத்திருக்காரு.
ம் ம்
ஸோ இந்த விஷயத்துல இவர் கைது பண்ண இருப்பாங்களோ அப்படின்னு ஒரு சந்தேகம் வந்திருக்கு. ஏன்னா இவர் வந்து கைது பண்ணிட்டாங்க. ஆனா எந்த விஷயத்துக்காக கைது பண்ணாங்க அப்படின்றது காவல்துறை தரப்புலயோ இல்ல மோகன்ஜி தரப்புலயோ இது வரைக்கும் எந்த அதிகாரப்பூர்வமான தகவலும் வரல. ஆனா கைது பண்ணியிருக்காங்க.
ம்
ஏன்னா இது வந்து என்ன சொல்றாங்கன்னா ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த வீடியோ தான் இப்ப இவர் கைதுக்கு முன்னாடி இந்த வீடியோ வந்து வைரல் ஆயிருக்கு. மோகன்ஜி வந்து ஒரு தனியார் தொலைக்காட்சியில இது மாதிரிலாம் பேசியிருக்காரு.
ம்
பழனி பஞ்சாமிர்தம் தான் நம்மளுக்கு வந்து எல்லா கோயிலும் வந்து என்ன பண்ணுவாங்க, முருகன் கோயில்ல பழனி பஞ்சாமிர்தத்துல தான் வந்து என்ன பண்ணாங்க, பிரசாதமா தராங்க.
ஆமா, பிரசாதம்.
ஸோ அந்த பஞ்சாமிர்தத்துல வந்து கருத்தடை மாத்திரை யூஸ் பண்றாங்க அப்படின்ற மாதிரி.
ம்
ஆந்திரால ஒரு வகையான அரசியலுக்காக அந்த லட்டு பிரச்சனை போயின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க. தமிழ்நாட்டுல இது மாதிரி சும்மா இருப்பாங்களா நம்ம திராவிட மாடல் அரசு?
ம்
எதுக்கு பொய் பிரச்சாரத்தை பண்ணணும்? உண்மையான விஷயத்தை நீங்க பேசணும். உண்மை இல்லாத செவிக்கு வந்த விஷயத்துல நீங்க பேசக்கூடாது. அவர் என்ன சொல்லுங்க, எனக்கு காதார வந்த ஒரு விஷயத்த நான் சொல்றேன் அப்படின்னு, அது பொதுவெளியில நீங்க பயன்படுத்தலாமா?
ம்
எதுவா இருந்தாலும் ஆதாரத்தோட என்ன பண்ணணும், நம்ம சொல்லணும், பேசணும். ஆதாரம் இல்லையா நம்ம பேசவே கூடாது. அது பொதுவெளியில வந்து என்ன பண்ணணும், அப்பட்டமா வந்து இது வந்து ஒரு கலவரத்தை உண்டு பண்ற மாதிரி தானே. ஆந்திரால வந்து நீங்க அந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது, அதனால வந்து அங்க வந்து ஒரு அசாதாரண சூழ்நிலை நிலவுதுன்னா, அதே நீங்க தமிழ்நாட்டுல இந்த மாதிரி குழப்பத்தை ஏற்படுத்தும் போது இங்க வந்து பயங்கரமா ஒரு வெடி வெடிக்கும். ஏன்னா மத கலவரத்தை தூண்டுற விதமா தான் இவர் பேசுறது இருக்கு.
ஆமா.
ஏன்னா கருத்தடை மாத்திரை யூஸ் பண்ணுவாங்களா, ஒரு பேசிக் நாலேஜே இல்லாம மோகன்ஜி அவர்கள் வந்து படம் எடுக்கிறது நான் நினைச்சு என்ன பண்றாரு, அவர் பேசுறாரு.
ம்
படத்துல அவருக்கு தர விமர்சனங்களை எதிர்கொள்ற மாதிரி பொது வெளியில வந்து இந்த மாதிரி ஒரு மத சம்பந்தப்பட்ட விஷயத்துல வந்து என்ன பண்றாரு, தவறான ஒரு கருத்துக்களை சொல்றாரு. இது கண்டிக்கத்தக்கதுதான்.
ம்
ஒருவேளை இதனால கூட இவர் கைது பண்ணியிருக்கலாம் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் வருது. இன்னும் அதிகாரப்பூர்வமான தகவல் வரும், எந்த விஷயத்துக்காக இவர் கைது பண்ணாங்க அப்படின்னு. ஏன்னா இவர் கைது பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜகல இருக்கிற அஸ்வத்தாமன் தான் என்ன பண்ணிருக்காரு, ட்விட்டர்ல போட்டிருக்காரு, இது மாதிரி மோகன்ஜி வந்து இது மாதிரி கைது பண்ணப்பட்டிருக்காரு, தமிழ்நாடு அரசு வந்து அவங்களுக்கு ஆப்போசிட்டா எதுவுமே பேசவே கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அது மாதிரிலாம் இல்லை.
ம்.
இவர் வந்து என்னன்னா பொய் தகவலை வெளியிட்டதுனால தான் இது பண்ணு. நீங்க ஆந்திரால அந்த வேலைகளை காட்டலாம், தமிழ்நாட்டுல அது மாதிரி வேலையை காட்ட முடியுமா?
ம்.
தமிழ்நாட்டுல வந்து என்னென்ன இது பண்றாங்க எது பண்றாங்கன்னு சொல்லிட்டு அமைச்சர் சேகர் பாபு டீட்டெயிலா கொடுத்துட்டாரு.
ஆமா. ம்.
நீங்க வந்து அதை வந்து என்ன பண்ணுங்க, ரிசர்ச் கூட பண்ணி பாருங்க அப்படின்ற மாதிரி டீட்டெயிலா சொல்லிட்டாரு.
ம்.
இருந்தாலும் அதுக்கப்புறம் நீங்க அது மாதிரி பேசுறது வந்து ரொம்ப தவறான ஒரு விஷயம்.
ம்.
ஸோ இந்த விஷயத்துல வந்து தமிழ்நாடு அரசு வந்து இந்த விஷயத்துக்காக தான் கைது பண்ணியிருக்காங்களா அப்படின்னா நிறைய பேர் என்ன சொல்றாங்க, கைது பண்ணலாம். ஏன்னா வந்து பொய்யான தகவல் வந்து யாரும் பரப்பக்கூடாது, ஒரு மத கலவரத்தை உண்டு பண்ணக்கூடாது, ஒரு அசாதாரண சூழ்நிலையை உண்டு பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த கைது நடவடிக்கை இருந்தாலும் அது சரிதான் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கருத்துக்கள் சொல்றாங்க.
ம்.
ஒரு சிலர் சொல்றாங்க எந்த விஷயத்துக்கே கைது பண்ணல, அதுக்குள்ள நம்ம வந்து சொல்லக்கூடாது எதுவுமே அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க.
ம்.
பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த விஷயத்துல காவல்துறை எந்தக்காக இந்த நடவடிக்கை எடுத்திருக்காங்கன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.
கண்டிப்பா. திருப்பதி லட்டுல ஆரம்பிச்சு அடுத்து பழனி பஞ்சாமிரத்துல வந்து நிக்குது. இன்னும் என்னென்ன பிரசாதத்துல என்னென்ன கலந்துருக்காங்கன்னு ஒவ்வொருத்தரா வந்து சொல்ல போறாங்க அப்படின்றது தெரியல. ஏன்னா இதெல்லாம் இப்ப சாப்பிடுறதா வேணாமான்னு யோசிக்கிற அளவுக்கு ஒவ்வொருத்தரும் வந்து பேசிட்டு இருக்காங்க.
அதாவது தமிழ்நாட்டுல வந்து உங்களுக்கு வந்து எந்த வித பிரச்சனையும் இருக்காது.
ம். ம்.
அது ஆந்திரால கூட என்னன்னா அவங்க அரசியல் ஆதாயத்துக்காக தான் வந்து சொல்லியிருக்காங்க, நட்டுல வச்ச தாஸ் லட்டுல வச்ச தாஸ் அப்படின்ற மாதிரி ஒரு பொருளை கிளப்பி விட்டுருக்காங்க.
ம். ஆ. ம்.
அது எந்த அளவுக்கு நம்மளுக்கு உண்மை பொய்ன்றத அதிகாரிகள் வந்து ஆராய்ஞ்சு அதுக்கப்புறம் அவங்க தகவல் கொடுத்தாதான் தெரியும். அது அரசியல் ஆதாயத்துக்காக பண்ணாங்களா இல்ல உண்மையிலேயே அதுல கலந்துருக்காங்களா அப்படின்றது நம்ம அது நம்மளுக்கு. ஆனா தமிழ்நாட்டுல வந்து நம்ம வந்து அது மாதிரி விஷயங்களை வந்து நம்ம என்ன பண்ணக்கூடாது, பண்ணவே இல்லை, பரப்பவும் கூடாது அப்படின்றதான் நம்மளுக்கு கேட்டுக்கிறோம்.
சோ அதாவது அரசியல் ஆதாயத்துக்காக ஒவ்வொருத்தரும் நிறைய பேசுறாங்க, நிறைய விஷயங்கள் பண்றாங்க. பட் நம்ம வந்து எல்லாத்தையுமே யோசிச்சுதான் வந்து ஒவ்வொரு விஷயமும் செய்யணும், பேசணும். சோ அது மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் தான் இப்போ வந்து தொடர்ந்து போய்கிட்டு இருக்கு. போட்டிகள் வந்து ரொம்ப அதிகமாகிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சோ அடுத்து முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம தினமும் பேசிட்டு இருக்கோம் அதிமுக எடப்பாடி ஒன்றிணைய போது ஒன்றிணையாது அப்படிலாம் பேசிட்டு இருக்கோம். நேத்து கூட வந்து இதுக்கு வாய்ப்பில்லை ராஜா அப்படின்ற மாதிரிதான் சொல்லியிருந்தாரு. இப்ப என்ன சொல்லியிருக்காரு எடப்பாடி அப்படின்னா, இப்போ அதிமுக சரி அவங்க எல்லாம் உள்ள வந்துட்டாங்கன்னா நம்ம எல்லாம் தூக்கி வீசப்படுவோம், அது உங்களுக்கு பரவாயில்லையா அப்படின்ற மாதிரி தன்னோட தொண்டர்கள் கிட்ட கேட்டிருக்காராமே, உண்மையா?
அதாவது அதிமுக வந்து ஒன்று இணையவே இணையாது.
ம்.
அது குறிப்பா வந்து சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இவங்க 3 பேர் நான் உள்ள சேர்த்துக்கவே மாட்டேன் அப்படின்றதுக்கு ஓப்பனா வாயை திறந்து ஒரு பதில சொல்லியிருக்காரு நம்ம எடப்பாடி பழனிசாமி.
ம். ஆமா. ம்.
என்ன சொல்லியிருக்காங்கன்னா, Sengottaiyan, CV Shanmugam, SP Velumani, Thangamani, Vijayabaskar இது மாதிரி முன்னாள் அமைச்சர்கள், இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் போயிட்டு நம்ம எடப்பாடி பழனிசாமி கிட்ட வந்து என்ன சொல்லியிருக்காங்க, அதிமுக தயவு செய்து ஒன்று இணைச்சிருங்க, 2026 எலெக்ஷன்ல நம்ம ஆட்சிக்கு வரணும், அட்லீஸ்ட் ஆட்சிக்கு வரலன்னா எதிர்கட்சியா உக்காரணும், அதுக்கு வந்து கண்டிப்பா நம்ம வந்து ஒன்றிணையணும், அதுக்காக நீங்க வந்து கொஞ்சம் இணங்கி வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம். ஆமா. ம்.
ஏன்னா அதிமுகல எடப்பாடி பழனிசாமி தலைமை ஏற்றதுல இருந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து தோல்விகள் தான். 10 தோல்வி பழனிசாமின்ற பேர் வாங்குற அளவுக்கு இவர் என்ன பண்ணிருக்காரு, தோல்விகளை வந்து என்ன பண்ணிருக்காரு, பெற்றிருக்காரு.
ம்.
வரலாற்றுல சாதனை படைத்திருக்காரு.
ஆமா.
ஏன்னா அதிமுக வந்து தொடர்ந்து 10 தேர்தலில் வந்து தோல்வி அடைஞ்ச ஒரே ஒரு பொதுச் செயலாளர் யாருன்னு பாத்தீங்கன்னா அது எடப்பாடி பழனிசாமி தான் அப்படின்ற வரலாற்று சாதனை பண்ணிருக்காரு.
ம். ம். ம்.
சோ இந்த பேரு வேணாங்க, அதனால ஒன்றிணைத்து வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த முன்னாள் மூத்த அமைச்சர்கள்லாம் வந்து என்ன பண்ணிருக்காங்க, ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க.
ம். ம்.
சரி ஓகே உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காரு, எல்லாரையும் உட்கார வச்சு நான் ஒரு விஷயத்த சொல்றேன், ஒன்றிணைத்துக்கு எதுக்கு நான் வர மாட்டேன் அப்படின்னு, உங்களுக்கு அது ஓகேனா சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காரு.
ம். ம்.
என்ன ஒரு விஷயம்னா, திருப்பி நீ அவங்கள சசிகலாவையும் ஓபிஎஸ் டிடிவி தினகரன் சேர்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா அடிமையாவே இருப்போம். இதுக்கு முன்னாடி நம்ம அடிமையாவே இருந்தோம், குனிஞ்சு குனிஞ்சு கும்பிடு போட்டுன்னு வந்தோம். இப்பதான் கொஞ்சம் தலை நிமிர்ந்து நடக்கிறோம். சரி, அவங்கள திருப்பி உள்ள கொண்டு வந்து நம்ம திருப்பி அடிமையாகும், இது உங்களுக்கு ஓகேவா, நீங்க ஏத்துக்கிறீங்கன்னா சொல்லுங்க, நாங்க வரேன்.
ம்.
இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு சில அதாவது ஒரு சில தொகைகளை வந்து கணிசமான தொகைகளை வந்து என்ன பண்ணிருக்கீங்க, நீங்க சம்பாரிச்சிருக்கீங்க.
ம்.
அதாவது நீங்க இப்ப ஆட்சியில இருந்தபோது நீங்க என்ன பண்ணீங்க, சம்பாரிச்சிருக்கீங்க. அவங்க உள்ள வரும்போது என்ன பண்ணுவாங்க, ஒரு சில அமௌண்ட் கேட்பாங்க, அது நீங்க கொடுப்பீங்களா? அது இல்லாம ஜெயலலிதா அம்மா இருக்கும் போது அவங்க இறந்துட்ட பிறகு சசிகலா வந்து உங்கள ஒரு சிலர் கிட்ட வந்து என்ன பண்ணுங்க, ஒரு தொகையை கொடுத்து வச்சிருக்காங்க.
ம். ம்.
அவங்க திருப்பி உள்ள வரும்போது அந்த தொகையை கேட்பாங்க, அது நீங்க கொடுப்பீங்களா, அது உங்களுக்கு ஓகேவா அப்படின்னு.
ம்.
மன்னார்குடி டீம் உள்ள வந்தா நம்ம நாசமா போயிருவோம், நம்ம இருக்கிற இடமே தெரியாது, அது உங்களுக்கு ஓகேனா சொல்லுங்க, இப்பவே பொதுக்குழு கூட்டுங்க, வாக்கெடுப்பு நடத்துங்க, பொதுக்குழு என்ன தீர்மானம் பண்றீங்களோ அதுக்கு நான் சைன் போட்டு போயின்னு இருக்கேன், எனக்கு பிரச்சனையே இல்லை அப்படின்ற மாதிரி திட்ட தெளிவா சொல்லியிருக்காரு நம்ம எடப்பாடி பழனிசாமி.
ம். ம். ம்.
இதை கேட்ட முன்னாள் மூத்த அமைச்சர்கள் ஆமான்னு சொல்ல முடியாம இல்லைன்னு சொல்ல முடியாம நடுநிலைமையில நின்று ரொம்ப திக்கு முக்காடி இருக்காங்க நம்ம முன்னாள் மூத்த அமைச்சர்கள்.
ம்.
இந்த விஷயம் ஓபிஎஸ்க்கு போகும்போது ஓபிஎஸ் என்ன பண்ணியிருக்காரு, அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, எடப்பாடி வந்து திமுக தலைமையில சைலண்டா ஒரு அக்ரிமெண்ட் போட்டாரு. ஏன்னா அதிமுக ஒன்றிணைச்சுன்னா திமுகவால ஆட்சிக்கு வர முடியாது, திமுக ஆட்சியிலேயே இருக்கணும்னா அதிமுக இப்படி பிரிஞ்சிருந்தாதான்.
ம்.
இது எடப்பாடி வந்து ஒரு அக்ரிமெண்ட் ஒண்ணு சைன் போட்டுக்கிறாருங்க, அதனாலதான் வந்து எடப்பாடி வந்து என்ன பண்றாரு, ஒத்துக்கவே மாட்டேங்கிறாரு.
ம். இது ஒரு புது கதையால வரும்.
ஆமா, ஒத்துக்க மாட்டேங்கிறாரு, அதெல்லாம் ஒண்ணே இல்லைங்க அப்படின்ற மாதிரி ஓபிஎஸ் தரப்புல சொல்லியிருக்காங்களா. இதை கேட்ட முன்னாள் மூத்த அமைச்சர்கள் வந்து என்ன பண்ணாங்கன்னா, ஓபிஎஸ் சொல்றது நம்புறதா இல்ல எடப்பாடி சொல்றது நம்புறதா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கன்ஃபியூஸா இருக்காங்களா. ஆனா ஒரு விஷயத்துல மட்டும் அவங்க தெள்ள தெளிவா இருக்காங்க, அதிமுக ஒன்றிணைந்தாதான் நம்ம வந்து அடுத்தது எதிர்கட்சியாவது நம்ம உட்கார முடியும், இல்லாட்டி சட்டசபை உள்ளே போக முடியாது அப்படின்றதுல தெளிவா இருக்காங்களா முன்னாள் மூத்த அமைச்சர்கள்.
உட்கார முடியும்.
அதனால வந்து நம்ம சட்டசபைக்கு போனோம், எதிர்கட்சி அந்தஸ்து வாங்கணும்னா அட்லீஸ்ட் நம்ம என்ன பண்ணணும், ஒன்றிணைஞ்சாதான் அது நடக்கும் அப்படின்ற மாதிரி முன்னாள் மூத்த அமைச்சர் சொன்னாங்கன்னா, எடப்பாடி இப்படி சொல்ல ரொம்ப அப்செட்டாவும் இருக்காங்க.
ம்.
சோ எடப்பாடி சொல்றது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது முன்னாள் அமைச்சர்களுக்கும் வந்து என்னன்னா ஒரு கன்ஃபியூஸா இருக்கு. ஒருவேளை எடப்பாடி சொல்றது உண்மையா இருக்குமோ அப்படின்றதும் அவங்களுக்கு வந்து கன்ஃபியூஸா இருக்கு.
ம்.
பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த விஷயம் எந்த அளவுக்கு வந்து முன்னாள் மூத்த அமைச்சர்களுக்கெல்லாம் வந்து கை கொடுக்குது, அதிமுக ஒருவேளை ஒன்று இணையுமா ஒன்று இணையாம போயிருமா அப்படின்றது பொறுத்திருந்து பார்க்கலாம்.
ம். கண்டிப்பா அதிமுக ஒன்று இணையணும், இதுதான் ஒரே ஒரு தலைப்பு அப்படின்னு சொல்லலாம். பட் இந்த தலைப்பை வச்சு நாளுக்கு நாள் வந்து பாத்தீங்கன்னா நிறைய ட்விஸ்ட், நிறைய விஷயங்கள் வந்து உள்ளுக்குள்ள நடந்துகிட்டு இருக்கு.
தினமும் அது அந்த ஒரு விஷயத்தை வச்சுதான் டெய்லி டெய்லி பாத்தீங்கன்னா நிறைய நியூஸ் நமக்காக வந்துகிட்டு இருக்கு. ஸோ தொடர்ந்து பார்க்கலாம் இன்னும் அதிமுகல என்னென்ன நடக்க போகுது அப்படின்றத. ஸோ இன்னைக்கு நம்ம அரசியல் நிகழ்வோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம்.
நாளைக்கு அரசியல் இருக்கிற சுட சுட நிகழ்வு வந்து அரசியல் நிகழ்ச்சியில அலசி ஆராய்வோம்.
அதுக்கு முன்னாடி நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். இந்த நிகழ்ச்சியை பத்தின உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறது எங்களுக்கு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.